இப்படி வர கற்பூரம் மாதிரியே இருக்கேன் சார். ரவிக்கு இன்னைக்கு ரெண்டு ரெட்டு.
The Bluetooth device is ready to pair.
எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे। गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
தருவாங்க தருவாங்க.
அப்படியே வீடியோ அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க. விட்டு போய் அப்புறம் தண்ணி ஊற்றுற மாதிரி வேணும்.
ஓகே, தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி பாதி கொடுங்க.
எல்லாம் கவராக தான் பார்த்துக்கலாம்.
அங்கேருந்து அப்படியே எடுங்க, கிராஸ் எல்லாம் கிளியர்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைவனுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்திய தேசத்தினுடைய 76வது குடியரசு தின கொடியேற்று நிகழ்ச்சி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஏர்வாடி பேரூர் கிளை அலுவலகத்தில் கிளையினுடைய தலைவர் மொஹிதீன் அவர்கள் தலைமையில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செயலாளர் சஃபீக் மொஹிதீன் அவர்கள் முன்னிலையிலே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூர் செயலாளர் லத்தீப் சாஹிப் அவர்கள் முன்னிலையிலே இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கும் மாவட்ட பேரூர்களுடைய துணை நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று கூறி, இன்றைக்கு இந்த நாட்டினுடைய 76வது பெருமைக்குரிய குடியரசு தினத்தை கொண்டாடுவதிலே நாம் எல்லாம் பெருமை கொள்வோம். இந்த தேசம் தலைவர்களால் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக அரசியல் சாசனத்தை உருவாக்கிய தலைவர்கள், பெருமைக்குரிய இதற்காக போராடிய மேன்மக்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே நாம் எல்லாம் போற்றுவோம். இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய வலிமை மிக்க ஜனநாயக, ஒரு வலிமை மிக்க மதசார்பற்ற, ஒரு வலிமை மிக்க அரசியல் சாசனத்தை உருவாக்கி உலகம் போற்றும் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக போற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஜாதி மதம் பாராமல் அரசியல் சாசனத்தை உருவாக்கி அனைத்து சமூக மக்களுக்காக பல ஆயிர பக்கங்களை கொண்ட ஒரு அரசியல் சாசனம் இருக்கிறது என்றால் அது இந்தியாவினுடைய நாட்டிலேதான். பல மதங்கள், பல ஜாதிகள், பல பிரிவுகளை கொண்டாலும் இந்த நாடு ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒற்றுமையோடு இருந்து வந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இந்த நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டிருக்கின்றது.
எல்லா நாட்டுகளிலேயும் ஆட்சியாளர்கள் இருப்பார்கள். ஆனால் அங்கே சில நாட்டிற்கு எதிரான பிரிவினைவாதிகள் இருந்து கொண்டு அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களை ஏற்காமல் அந்த நாட்டிலே குழப்பங்களை ஏற்படுத்தி மத பிரிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் உலகிலே மிகப்பெரிய நாடான நம்மளுடைய இந்திய நாட்டிலே இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே, இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இந்த நாட்டை பல மத இன மொழிகளை பல ஜாதிகளை கொண்ட இந்த நாட்டை, பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்திய திருநாட்டை ஒருமுக தன்மையாக மாற்றுவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாட்டிற்காக போராடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சியிலே இல்லை. ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த நாட்டிற்கு எதிராகவும் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு மதசார்பைக்கும் எதிரானவர்கள் என்று பிரச்சாரம் செய்து, குறிப்பாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் மிகப்பெரிய அளவிலே தங்களுடைய சொத்துக்களையும் தங்களுடைய உயிர்களையும் தியாகம் செய்து பெற்ற இந்த நம்மளுடைய சுதந்திரத்தை, அந்த சுதந்திரத்துக்கு சம்பந்தமே இல்லாமல் நாக்பூரிலே இருக்கக்கூடிய RSS என்ற ஒரு அலுவலகம் இருக்கின்றது. அந்த RSS அலுவலகத்திலே உள்ள RSS வார்ப்பெடுத்த இன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இந்தியாவிற்கு 1947 சுதந்திரம் கிடைக்கவில்லை. ஆனால் 2022 2023 அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டிய பிறகுதான் இந்தியாவிற்கு சுதந்திரம் என்று கூறி இந்த நாட்டையும் இந்த நாட்டிற்காக பல தியாகங்களையும் செய்த தலைவர்களை கொச்சைப்படுத்திக் கொண்டிருப்பதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். RSS தலைவர் மோகன் பகவத் அவர் இருக்கக்கூடிய அலுவலகத்திலே தேசிய கொடியை ஏற்க மாட்டார். ஏனால் அவர்கள் ஜனநாயகத்தை ஏற்கக்கூடியவர்கள் அல்ல, மதச்சார்பின்மையை ஏற்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் இந்த நாட்டை வர்ணாசிரமம் ஒரு நாடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். RSS தலைவர் மோகன் பகவத் சமீபத்திலே ஒரு சில அறிவிப்புகளை செய்தார். என்னவென்றால், இஸ்லாமியர்கள் இல்லாத இந்தியா இல்லை என்று சொன்னார். அதே மோகன் பகவத் இன்றைக்கு இந்த நாடு இஸ்லாமியர்களால் தவறாக வழிகெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, நாட்டிலே குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறினார். ஆக இரட்டை வேடங்களை போட்டுக்கொண்டு இந்த நாட்டை சிதைப்பதற்காக மிகப்பெரிய ஒரு இந்தியாவை 20 துண்டுகளாக பிரித்து 20 ஜன்பத்துகள் என்று ஒவ்வொரு மாநிலத்தையும் சிறிய கிராமமாக மாற்றி அதிலே அவர்கள் ஆட்சியில் இருந்து ஆட்சியை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மையாக்கி இன்றைக்கு உலக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களிடத்திலேயும் பிரிவினை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஆனால் நாம் இந்த நாட்டிற்காக பல தியாகங்களை செய்திருக்கின்றோம். இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்கும், இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மையை காப்பதற்கும், இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை காப்பதற்கும் நாம் எல்லாம் மீண்டும் ஒரு போராட்டத்திலே முழுமையாக இறங்கக்கூடிய கால சூழ்நிலை இருந்திருக்கின்றோம். இன்று நாம் இந்த தேசிய கொடியை இந்த 2025 ஏற்றிக் கொண்டிருக்கின்றோம். 2026 இந்த தேசிய கொடி ஏற்றப்படுமா என்பது மிகப்பெரிய சந்தேகத்திற்குரியதாக இருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் சாசனத்தை மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமியர்களுடைய வழிபாடு தலங்களை தாக்கிக் கொண்டு இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்களை இன்றைக்கு மதுரை போன்ற இடங்களிலே இஸ்லாமியர்களுடைய தர்காக்கள் எல்லாம் அங்கே வழிபடுறதற்கெல்லாம் மறுக்கப்பட்டுக் கொள்வதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக தமிழகம் முற்றிலும் வடக்கு தெற்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த தமிழகத்திலே இந்த பெரியார் மண்ணிலே அம்பேத்கர் உருவாக்கிய இந்த சட்டத்தின் மூலமாக நம்மளுடைய காயிதே மில்லத்தவர்கள் எல்லாம் சேர்ந்து போராடி இந்த நாட்டிற்காக மிகப்பெரிய அளவுடைய தியாகத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த தமிழகத்திலே நாம் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆனால் இந்தியா முழுவதும் இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பசுவின் பேராலும் இன்றைக்கு மிகப்பெரிய கலவரங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த தேசியத்தினுடைய 76வது குடியரசு தினத்திலே நாம் எல்லாம் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தினுடைய பாதுகாப்பிற்கும், இந்த நாட்டை பாதுகாப்பதற்கும் நாம் எல்லாம் உறுதியேற்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பயத்திலிருந்து விடுதலை என்ற கொள்கை முழக்கத்துடன் அதை இந்த தேசத்தில் பரிபூர்ணப்படுத்துவதற்காக தங்களை தியாகம் செய்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய SDP கட்சியின் சார்பாக இந்த 76வது குடியரசு தின நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாங்குநேரி தொகுதி துணைத் தலைவர் சாம் சஹாப்தீன் அவர்களே, மேலும் இந்நிகழ்ச்சியில் தொகுப்புரையாற்றி வரவேற்புரை வழங்கிய ஏர்வை SDPI கட்சி நகர செயலாளர் சகோதரர் ஷேக் முகமது அவர்களே, மேலும் நிகழ்ச்சியில் தேசிய கொடியை ஏற்றிய நமது நெல்லை புறநகர் மாவட்டத்தினுடைய பொருளாளர் இந்த ஏர்வை மண்ணின் மைந்தர் சகோதரர் இளையராஜா அவர்களே, மேலும் நாங்குநேரி தொகுதியினுடைய செயலாளர் மர்ஹபா ஷேக் முகமது அவர்களே, நாங்குநேரி தொகுதியினுடைய இணைச் செயலாளர் ஹாலித் முகமது அவர்களே, மேலும் ஏர்வை நகரத்தினுடைய அனைத்து கிளையினுடைய தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள், SDPI கட்சியினுடைய செயல் வீரர்கள், உறுப்பினர்கள் மற்றும் இங்கே SDPI கட்சியினுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் இதற்கு எங்களுக்கு பங்குண்டு என்று இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, மேலும் அங்கங்கே இருந்து இங்கே என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் இந்த 76வது குடியரசு தினத்தினுடைய வாழ்த்தை தெரியப்படுத்தியவனாக இந்த குடியரசு தினத்தினுடைய ஒரு சிறு உரையை இங்கே நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நமது இந்திய தேசம் ஆங்கிலேயர்களால் அடிமைப்பட்டு கிடந்த அந்த சூழ்நிலைகளில் இந்த நாட்டிற்கு தங்களது சதவீதத்திற்கும் அதிகமாக தங்களது உயிரையும் பொருளாதாரத்தையும் கொடுத்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக முன்னணியில் இருந்தவர்கள் அது முஸ்லிம்கள். அதை இங்கே எங்கிருந்து வேண்டுமானால் மார்த்தட்டி சொல்லலாம். அதற்கு டெல்லியினுடைய கேட்டில் பதியப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெயர்களே சாட்சி. அங்கே இருக்கக்கூடிய அந்த பெயர்களில் அதிகமாக முதல் வரிசையில் இருப்பது முஸ்லிம்களுடைய பெயர்கள், அடுத்தது தலித்துகளுடைய, கிறிஸ்தவர்களுடைய, சீக்கியர்களுடைய பெயர்கள் அங்கே பதியப்பட்டிருக்கிறது.
அது அதற்கு ஒரு சாட்சி. ஆனால் அங்கே இவர்களுடைய பெயரை தாண்டி இந்த நாட்டை இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில் வந்து குடியேறிய வந்தேரிகளுடைய வர்க்கத்தினுடைய பெயர்கள் ஏதாவது ஒன்று இருக்குமானால் எங்கு தேடி பார்த்தாலும், லென்ஸை வைத்து தேடி பார்த்தாலும் அங்கே ஒரு பெயர் கூட கிடையாது. ஒரு பெயராவது இருக்க வேண்டும் அல்லவா? இந்த நாட்டினுடைய யார் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ, யார் இன்று பிரதமராக இருக்கிறார்களோ, அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, இவருடைய வகைராக்களில் யாராவது ஒருவருடைய பெயராவது இருக்கும் என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அதான் உண்மை. அப்ப இந்த நாடு எப்படி சுதந்திரம் கிடைக்க பெற்றதோ அப்படிப்பட்ட அந்த சுதந்திர இந்த நாட்டில் தொடர்ந்து ஆங்கிலேயர்களுடைய சட்டம் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்று சொன்னால், ஏன் இங்கே இந்த செய்தியை சொல்கிறேன் என்று சொன்னால், சுதந்திர தினம் என்று சொன்னால் அது அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கும். அதே சமயம் சுதந்திர தின விழாவிற்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் குடியரசு தின விழாவிற்கு கொடுப்பது என்பது ஒரு பின்னடைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். பெற்ற சுதந்திரத்தை பேணி பாதுகாப்பதற்காக அந்த சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து 1935ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்ட இந்தியன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அடிமை சட்டம் தான் செயல்பட்டுக் கொண்டிருந்த அந்த சூழ்நிலைகளில் தான் சுதந்திரம் கிடைத்த இந்த நாட்டிற்கு இந்தியர்களால் இயற்றப்பட்ட அனைத்து மக்களுக்கும் சம உரிமைகளை கொடுக்கக்கூடிய, அடிப்படை உரிமைகளை கொடுக்கக்கூடிய, அதே போல் மக்களாலே தேர்ந்தெடுத்து வரக்கூடிய, ஏனென்று சொன்னால் அதற்கு முன்பு ஒரு மன்னராட்சி இருந்தது, அடிமையாட்சி இருந்தது. அப்படிப்பட்ட அந்த மன்னராட்சியெல்லாம் அகற்றிவிட்டு மக்களாலேயே யார் தலைவராக வர வேண்டும், இந்திய மக்களாலேயே தேர்ந்தெடுத்து ஒருவர் முதல்வராக வர வேண்டும், பிரைம் மினிஸ்டராக வர வேண்டும், அதே போல அடிப்படை சட்டங்கள் எல்லாம் உரிமைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் ஆங்கிலேயருடைய சட்டத்தை அகற்றிவிட்டு டாக்டர் அம்பேத்கர் அவருடைய தலைமையில் ஒரு குழு இருந்து அலசி ஆராய்ந்து மக்களுடைய உரிமைகள் எந்த ரீதியிலும், 1000 குற்றவாளிகள் சில சமயம் ஏதாவது ஒரு காரணத்திற்காக தப்பித்து விடலாம், ஆனால் எக்காரணத்திற்கும் ஒரு நிரபராதி எந்த சூழ்நிலைகளிலும் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையிலும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அவருடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், உரிமை கிடைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தனது அடிப்படை தேவைக்காக, தனது உரிமைக்காக அவர் போராடுவதற்கும் அவருக்கு உரிமை உண்டு, இப்படிப்பட்ட உரிமைகள்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு ஆண்டுதான் 1950 ஜனவரி 24. அன்றுதான் இந்த நாடு குடியரசு நாடாக அறிவிக்கப்படுகிறது. சுதந்திரம் கிடைத்தாலுமே மக்கள் உரிமையுடன் வாழ்வதற்குண்டான ஒரு முழு சுதந்திர நாடாக, முழு குடியரசு நாடாக ஜனநாயகத்தின் அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட அந்த நாள்தான் 1950 ஜனவரி 24, 26. அந்த நாளை ஞாபகப்படுத்தும் விதமாக தான் குடியரசு தின விழாவை ஒவ்வொரு ஜனவரி 26 அரசாங்கம் மட்டுமே இதை கொண்டாட முடியும். எந்த விதத்திலும் தகுதியே இல்லாத, என்ன அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எந்த விதத்திலும் தகுதியே இல்லாதவர்கள் ஒரு விஷயத்தை கொண்டாடும் பொழுது தங்களது சுதந்திரத்திற்கும் அதிகமாக உயிரை பணயம் வைத்து உயிரை கொடுத்து பொருளாதாரத்தை இழந்து சிறைச்சாலையை சந்தித்த அந்த மக்கள், அந்த சமூகம் இந்த இந்திய நாட்டினுடைய அது சுதந்திர நாளாக இருந்தாலும் சரி, குடியரசு நாளாக இருந்தாலும் சரி, அதை கொண்டாடுவதற்கு யார் தகுதியானவர்கள்? அந்த அடிப்படையில் தான் இன்று இந்த SDPI கட்சி மக்களை இணைத்து இந்த குடியரசு தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நாம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதே போல் இன்னும் சில